அவங்கெல்லாம் பாவம் போய் காட்டுக்கு போய் அதை குருவி பிடிச்சாந்து, அதை பிடிச்சாந்து, முயல் பிடிச்சாந்து அதை வித்து பொழைச்சிக்கிட்டு இருந்த காலம் ஒன்று உண்டு. அதையெல்லாம் மாறி அவர்களும் வளர வேண்டும், முன்னேற வேண்டும் என்று உழைப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதை செய்து கொண்டிருப்பவர்தான் நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி MK Stalin அவர்கள். அவர் அமெரிக்காவில் இருக்காரு, ஆனா இங்க என்ன நடக்குதுங்கிறத அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நேற்றுக்கு ஈவினிங் மாலை கூட எனக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு எங்க இருக்கீங்க, செக்ரட்டரியேட் போறீங்களா அப்படின்னு கேட்கிறாருன்னா அதுதாங்க தமிழக முதலமைச்சர் தளபதியினுடைய ஒரு பெரும் திறமை. எல்லோரும் எல்லாம் பணியாற்ற வேண்டும். அமெரிக்காவில் இருந்தாலும் தமிழகத்தை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவர்தான் அவர்கிட்ட சொன்ன உடனே சரி இதெல்லாம் செய்யுங்க, உங்க தொகுதியில செய்யுங்க, தமிழ்நாடு பூரா செய்யுங்க, எல்லா கல்வித்துறையிலையும் செய்யுங்க, எல்லாவற்றிலும் செய்யுங்கள் என்று ஆணையிட்டிருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர். அது ஆனா எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறவர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர். கடந்த கால ஆட்சியில் எதனா நடந்திருக்கா? ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, இங்க கவுன்சிலர் கூட வேற மாதிரி பண்ணிருக்கீங்க, ரைட்டு, அது உங்க சௌகரியம். ஆனா மக்களுக்காக நல்லது செய்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தான். இப்ப மகளிர், அதுவும் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, உங்களை பார்க்கும்போது பட்டற்ற மகிழ்ச்சியா இருக்கு. இப்ப ஆண்களை விட மகளிருக்கு தான் நிறைய தமிழக முதல்வர் செய்கிறார். உங்களுக்கு உரிமை தொகை மாதம் எவ்வளோ வருதா? வாங்குறவங்க கைத்துக்கு பார்ப்போம். வெரி குட், வெரி குட், ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளவு பேருக்கு 1000 ரூபாய் வருது. தகுதி உள்ள அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்கி இருக்கிறார். ஆக இந்த உதவித்தொகை 1000 ரூபாய் கொடுக்கிறார். இப்ப இங்க இருந்து திருக்கோயிலூர் போறீங்க பஸ்ஸுக்கு, விழுப்புரம் போறீங்க, இப்ப எப்படி போறீங்க? இலவச மகளிர் இலவச பேருந்து. இதெல்லாம் யார் செஞ்சது? அதுங்க பேசு, நீங்க நின்னுக்கிறீங்களா உட்காந்து, உங்களுக்குலாம் பேச வாயில வராதா? மக்களோடு முதல்வர் என்ற ஒரு திட்டத்தையும் போய் துவக்கி வச்சு அந்த மக்களோடு முதல்வர் இங்கேயும் நடந்திருக்கு. அதுல அதிகாரிகளே உங்களை தேடி வந்து ஒரு 10 ஊருக்கு நடுவில் ஒரு முகாம் போட்டு உங்க குறைகள்லாம் என்ன, பட்டா வேணும், வீடு கட்டி தரணும், இந்த மாதிரி குறைகளை எல்லாம் நீங்கள் எழுதி கொடுக்க சொல்லி கேட்டு நீங்க போய் கலெக்டர் ஆபீஸ் தான் போகணுன்ற மாதிரி ஒரு காலத்துல இருந்து விழுப்புரம் போகணும். இப்போ அது இல்லாம உங்களை தேடி அதிகாரிகள் வந்து உங்ககிட்ட மனுக்களை பெற்று அந்த மனுக்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுல எவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பதையும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நேற்று விழுப்புரம் தொகுதியில சொன்னார். இந்த திருக்கோயிலூர் தொகுதியிலையும் அந்த மாதிரி 2-3 இடத்துல நாம இந்த மக்களிடம் மக்களை தேடி முதல்வர் திட்டத்தை ஆரம்பித்து மனுக்களை எல்லாம் பெற்றிருக்கிறோம். அந்த மனுக்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ளவைகளுக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். அதுல வந்து இந்த கோரிக்கைகள் தான் இன்னைக்கு பட்டா வழங்குறதா இருந்தாலும், அதே மாதிரி அவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பதாக இருந்தாலும் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர்.